போற்றி திருஅகவல் திருத்தில்லை இளவேலு திருச்சிற்றம்பலம். நான் முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகளந்தே. அடிமுடி அறியும் மாதரவதனில் கடுமுரண் ஏனம் மதிமுன் கலந்தே. வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வாய்க்கடல் உலகில். மானுட பிறப்பினும் மாதா உதரத்தீனம் கிருமி தெருவினில் பிழைத்தும். மத்த களிரெனும் அவவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும். புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாக்கி. வேறு வேறு தன் மாயையை தொடங்கின நாசம் மானார் அயல்வர் கூடி. மலரியும் பாடியும் பரவியும் பசுமரத்தாணி அரைந்தால் போல கசிவது பெருகி கடலென மருகி.
ஆனா இப்ப எதுவும் எடுக்காதீங்க. அபிஷேகம் பண்ணும்போது குறுக்கல வராதீங்க.
நானது ஒழுங்கு நாடவர் பழித்துரை பூனதுவாக கோணுதல் இன்றி.
ஒண்ணு உள்ள உட்காந்துருங்க, இல்ல அவ்வளவுதான். அபிஷேகம் பண்ண நடுவுல வரக்கூடாது.
கற்றாமனையென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் இணையாது. திருமையன்றிகழாத திருவடி இணையை பிறவி அறியா நிழலது போல. அன்பு என்னுமாறு கரையது புரள நண்புழல் ஒன்றி நகையென்று அரட்டி. கண்களி கூற துண்டுளி கரும்ப சாய அன்பினை நாள்தோறும் தழைப்பவர்.
மேட் போடுங்க, மேட் போடுங்க. அக்கா பின்னாடி இருக்கு பாருங்க.
கைதர வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றென காரமுதானாய் போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி கண்ணார் உரித்த கனியே போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரைக் களையும் எந்தாய் போற்றி. அரசே போற்றி அமுதே போற்றி விரைந்தே சரண விகிர்தா போற்றி.
பெல்லு போடுங்க. பெல்லு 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 இந்த பால் மட்டும் கொஞ்சம்
கதியே போற்றி. வானோர்க்கு அரிய மருந்தே அழிவில்ல ஆனந்த வாரி போற்றி அழிவது மாவது கடந்தாய் போற்றி. வானக சமர தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி.
தீயிடை மூன்றாய் பிளந்தாய் போற்றி.
வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி.
அறிபவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி.
நனவிலும் நாயர்க்கு அருளினை போற்றி. இடை மறுமுறையும் எந்தாய் போற்றி.
தடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரா திருவை யாரா போற்றி.
அண்ணாமலையன் மன்னா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணொரு பாகனாய் போற்றி.
போற்றி.
பரம்புரை மேவிய பரனே போற்றி. சிரமையினை போற்றி.
சிவமே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மணாளா போற்றி.
பஞ்சேரடியார் பங்கா போற்றி. அளந்தே நாயேன் அடியேன் போற்றி.
ஈசா போற்றி. கமழ்தலை மேவிய கண்ணே போற்றி.
குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலைநாடுடைய மன்னே போற்றி.
தலையார் அடியே சரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி.
திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெளிவருதாகிய தெளிவே போற்றி.
தோலா முத்த குழலே போற்றி. ஆறானவர்க்கு அன்பா போற்றி.
ஆரா அமுதே அருளே போற்றி. பேராயிரமுடை பெம்மான் போற்றி.
தாரை அருகின் தாராய் போற்றி. நீரொலியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
மந்திரமாமலை
ஒன்று அறியானாயன் குழைத்த சொல் மாலை கொண்டு அருள் போற்றி.
புறப்பல புராண போற்றி. பரம்பர ஜோதி பரனே போற்றி.
போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி ஜய ஜய போற்றி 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 புராண காரண போற்றி போற்றி ஜய ஜய போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
வான்கலந்த மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி.
மந்திரமாவது நீர் ஃபர்ஸ்ட் பேரா. மந்திரமாவது நீர் ஃபர்ஸ்ட் பேரா.
மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாய திருநீரே. திருச்சிற்றம்பலம். திருச்சதகம் மெய்யுணர்தல் திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். மெய் அம்மா, யாருக்கா புக்கு வேணுமா? நான் வீட்டில் இருந்தா போய் எடுத்துன்னு வரேன். இருக்கீங்களா சொல்லுங்க, எடுத்துன்னு வரேன். பாதியிலே போகக்கூடாது.
நீரொளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
மந்திரமாமலை நீரொளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி.
மந்திரமாமலை
ஒன்று அறியானாயன் குழைத்த சொல் மாலை கொண்டு அருள் போற்றி.
புறப்பதையிட்ட புராண போற்றி பரமபத ஜோதி பரனே போற்றி.
போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி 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 புராண காரண போற்றி போற்றி சய சய போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. வான்கலந்த மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி.
மந்திரமாவது நீர் ஃபர்ஸ்ட் பேரா. மந்திரமாவது நீர் ஃபர்ஸ்ட் பேரா.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாய திருநீரே. திருச்சிற்றம்பலம். திருச்சதகம் மெய்யுணர்தல் திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். மெய் அம்மா, யாருக்கா புக்கு வேணுமா? நான் வீட்டில் இருந்தா போய் எடுத்துன்னு வரேன். இருக்கீங்களா சொல்லுங்க, எடுத்துன்னு வரேன். பாதியிலே போகக்கூடாது.
அக்கா, இது உதிரி பூ.